இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது மாதிரி உங்களுக்கு வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு ஒரு அழகான ஃபோட்டோ ஃப்ரேம் எப்படி செய்வது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download, purchase more product same app. Thank you. இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற அட்டையை உங்கள் ஃபோட்டோ என்ன வைக்க போகிறீங்களோ அந்த சைஸுக்கு உள்ளே கட் பண்ணிக்கங்க. அப்புறம் வாட்டர் கலர் வச்சுருப்பீங்களா, அதை எடுத்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. ஈக்கு மரத்து குச்சி வச்சு பேப்பரை வந்து சுருட்டிக்குங்க. கடைசியாக கம் போட்டு ஒட்டிக்குங்க. இப்போ சுற்றின பேப்பரை ஒட்டுறோம். இது ஸ்டைலுக்கோசரம் கட் பண்ணிக்கிறோம். இதையும் வாட்டர் கலரில் பிளாக் கலரில் அடிச்சுக்கிறோம். பார்த்தீங்களா, ஸ்டைலாக மாறிடுச்சா? இதையும் கம் போட்டு ஒட்டிக்கிறோம். வாட்டர் கலர் ஒரு சைடு அப்ளை பண்ணால் போதும். ஏன்னா ஒட்டுற சைடு நம்ம ஒட்டிடுறோம், ஆனால் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. இப்போ அந்த பூ எப்படி வரைகிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நம்ம கூட இருக்கிறது. ஒரு வாட்டி செஞ்சிட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு நம்ம கூடயே இருக்கும், வேஸ்ட் ஆகாது. அதனால் செய்யும்போது நல்லா வீடியோ ஃபுல்லாக பார்த்துங்க. உங்களுக்கு அப்போ தான் ஒரு ஐடியா கிளியரிட்டியாக கிடைக்கும். இதோ பாருங்கள், இதே மாதிரி தான் எல்லா பூவும் கம் போட்டு ஒட்டிட வேண்டியது. கடைசியாக வர லீஃபை அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு தேவையான பூவை அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்காச்சு. வெறும் நம்ம கலர் ஷீட்லேயே தான் ஃப்ரேம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஃப்ரேமில் நம்ம பூ ஒட்ட போகிறோம். இது மாதிரி எல்லாமே கலர் பேப்பர் தான். உங்களுக்கு கடையில் விற்கிற பூ வாங்கி ஒட்டுறாலும் ஒட்டிக்கலாம். இதே மாதிரி கலர் பேப்பரில் செஞ்சு செய்கிறதுனாலும் செய்யலாம்.
எக்ஸ்ட்ரா டிசைன் இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஒட்டிக்குங்க. இது அட்டை தான் பாருங்கள், ஒட்டியாச்சு. இப்போ இந்த அட்டை மேலே பின்னாடி சேர்க்கிற அட்டையை ஒட்டுறோம். பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டியாச்சு. இப்போது அந்த ஃப்ரேம் தொங்க வரக்கசரம் ஒரு கயிறை அதே மாதிரி கருப்பு கலரில் அடித்து ஒட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு ஷீட் வச்சு ஒட்டிடுறோம். ஃபுல்லாக எல்லாத்தையும் கருப்பாக்கி காட்டுறோம். இப்போது இந்த கேப்பில் ஃபோட்டோ வைக்க போகிறோம். எப்படி ஃப்ரேம் ரெடி. உங்கள் ஃபோட்டோ வச்சு கலக்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்க ஃபோட்டோவும் வச்சுக்கலாம். Thank you.